Raghul தனது தோட்டத்தில் உள்ள ஒரு மரத்தினுடைய உயரத்தை அறிய விரும்புகிறார். அப்பொழுது அவர் தனது உயரத்தையும் நிழலின் நீளத்தையும் அளந்து நாலு ஈஸ்டு ஒன்று என்ற விகிதத்தில் உள்ளதை அறிந்தார். பின்பு மரத்தினுடைய நிழலின் நீளம் பதினைந்து அடி எனில் மரத்தின் உயரம் என்ன? இங்க ஃபஸ்ட்டு இந்த விகிதத்தில் முதல்ல இருக்கக்கூடியது உயரம். அப்போ மரத்தினுடைய உயரத்தை நம்ம எக்ஸ்னு வச்சுக்கிட்டோம்னா, அப்போ மரத்தினுடைய உயரத்துக்கும் அதனினுடைய நிழலின் நீளத்துக்கும் உள்ள விகிதம் எக்ஸ் is to பதினஞ்சு. இது எதற்கு சமம் அப்படின்னா அவனினுடைய உயரத்துக்கும் அவனினுடைய நிழலின் நீளத்துக்கும் உள்ள விகிதத்துக்கு சமம். ஸோ எக்ஸால் ஒன்றை பெருக்கணும், ஓர் எக்ஸு எக்ஸு. அதே போல் பதினஞ்சால் நாலை பெருக்கணும், பதினஞ்சு நாலு அறுபது. ஸோ எக்ஸினுடைய வேல்யூ அறுபது, அதாவது ஆப்ஷன் சி அறுபது அடி. இதுதான் மரத்தினுடைய உயரம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே போன்ற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அத்தோட மட்டும் இல்லாமல் உங்களுடைய கணித சந்தேகங்களை மறக்காமல் டெலகிராம் ஆப்பில் கோல்டன் மேக்ஸ் அப்படிங்கிற பக்கத்தில் பதிவிடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய சந்தேகத்துக்கான பதில் இங்கே வீடியோவாக வெளியிடப்படும். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.